நம்ம இந்தியன் சினிமாவுல இது வரைக்கும் அதிக தேசிய விருதுகளை வாங்கி குவித்த நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அமிதாப் பச்சன். கிட்டத்தட்ட நாற்பது வருஷ சினிமா வாழ்க்கையில அமிதாப் பச்சன் இது வரைக்கும் நாலு வாட்டி தேசிய விருது வாங்கியிருக்காரு. அக்னிபாத், பிளாக், பிகு, பா அப்படின்னு நாலு படத்துக்காக அமிதாப் பச்சன் சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை வாங்கியிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மம்மூட்டி. கொஞ்சம் கூட ஹேட்டரே இல்லாத ஒரு நடிகர் அப்படின்னு இவரை சொல்லலாம். உலகம் முழுக்க இவருக்கு ஃபேன் பேஸ் இருக்கு. மலையாள சினிமா உலகத்தோட சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய மம்மூட்டி இது வரைக்கும் மூணு வாட்டி தேசிய விருது வாங்கியிருக்காரு. மதிலுகள், பொந்தன் மட, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அப்படின்னு இந்த மூணு படங்களுக்காக சிறந்த நடிகருக்கான தேசிய விருது இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமலஹாசன். ஏழு வயசுல இவர் சினிமாவுல நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இன்னைக்கு எழுபது வயசு தாண்டி போயிட்டு இருக்கு. தன்னோட அறுபத்தி மூணு வருஷ சினிமா வாழ்க்கையில இது வரைக்கும் மூணு வாட்டி தேசிய விருது வாங்கியிருக்காரு கமலஹாசன். மூன்றாம் பிறை, நாயகன், இந்தியன் அப்படின்னு இந்த மூணு படங்களுக்காக சிறந்த நடிகருக்கான தேசிய விருது இவர் வாங்கியிருக்காரு. கூடவே தேவர் மகனுக்கு பெஸ்ட் ஃபீச்சர் ஃபிலிம் அப்படின்ற நேஷனல் அவார்டும் கொடுத்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தனுஷ். ஆரம்பத்துல இவன்லாம் ஒரு நடிகரான், இவனை போய் எவன்டா ஹீரோவா போட்டது, இந்த மூஞ்ச நாங்க ஸ்கிரீன்ல வேற பார்க்கணுமா அப்படின்லாம் எக்கச்சக்க விமர்சனங்கள் தனுஷ் மேல இருந்துச்சு. அது எல்லாத்துக்குமே இப்பதான் தரமா பதிலடி கொடுத்துட்டு இருக்காரு தனுஷ். இது வரைக்கும் மூணு வாட்டி இவர் நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. ரெண்டு வாட்டி நடிப்புக்காகவும் ஒரு வாட்டி தயாரிப்புக்காகவும். ஆடுகளம், அசுரன் இந்த ரெண்டு படத்துலயும் நடிச்சதுக்காக தனுஷ்க்கு நேஷனல் அவார்டு கொடுத்தாங்க. கூடவே காக்கா முட்டை படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதுக்கும் ஒரு நேஷனல் அவார்டு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஜய் தேவ்கன். பாலிவுட்டோட ஒரு சூப்பரான ஆக்டர் தான் இவர். இது வரைக்கும் எக்கச்சக்க நல்ல படங்கள் இவர் பண்ணியிருக்காரு. அஜய் தேவ்கனுக்கு பெருசா ஹேட்டர்ஸே கிடையாது. இது வரைக்கும் இவருக்கு மூணு வாட்டி தேசிய விருது கொடுத்திருக்காங்க. The legend of Bhagat Singh, Hakeem, Tanhaji இந்த மூணு படத்துக்காகவும் சிறந்த நடிகருக்கான அவார்டு வாங்கியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.